بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين واصبر فإن الله لا يضيع أجر المحسنين. قال نبينا صلى الله عليه وسلم: إن من الذنوب ذنوبا لا يكفرها الصلاة ولا الصوم ولا الحج ولا العمرة. فقالوا: ما يكفرها يا رسول الله؟ قال: الهموم في طلب المعيشة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாய், அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம் மீதும் உலக மக்கள் அத்தனை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜுமாவை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இதோ துல்ஹஜ் மாதம் நிறைவு பெற்று ஹிஜ்ரி புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு இனிய வேளையிலே, இன்னும் ஒரு சில நாட்களிலே புதிய புத்தாண்டு பிறக்க பிறக்க இருக்கிறது. இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சாம் வருடம் முடிந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் வருடம் பிறக்க இருக்கக்கூடிய இந்த வருடத்தினுடைய கடைசியிலே நாம் சற்று நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறோம், பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வருடத்தினுடைய நிறைவில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளினுடைய நிறைவிலும் அன்று ஃபஜ்ர் முதல் நாம் என்ன செய்தோம் என்பதை அசை போட்டு பார்ப்பது நல்ல மூமினுடைய அடையாளம்.
அப்படி நாம் திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த வருடம் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் சற்று திரும்பி பார்க்கிறோம். அதில் என்ன சாதித்திருக்கிறோம், என்ன சாதிக்க வேண்டும் என்ற கேள்வியோடு அல் குர்ஆன் ஷரீஃபை அணுகி பார்த்தோம் என்றால் ஒரு ஆயத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அல்லாஹ் தாலா வெற்றியாளன் யாரு தெரியுமா, சந்தோஷவான் யாரு தெரியுமா, மிக பெரும் நிம்மதியுடையவன் யாரு தெரியுமா என்ற கேள்விக்கு பதிலாக அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபமன் சுஹ்சிய அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னா. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன சொல்றாங்களா? நம்மள்ட்ட வெற்றியாளர் யாருன்னு கேட்டோம்னா நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையில உட்கார்ந்து நல்லா சம்பாதிச்சு மனைவி மக்களோட நிம்மதியா இருப்போம்னா அது வெற்றியாளர் தான், சந்தேகம் இல்லை. ஆனால் அல்லாஹ் வெற்றியாளனுக்கு ஒரு வரைமுறை வைத்திருக்கிறான். என்ன சொல்றான்? ஃபமன் சுஹ்சிய அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ். வெற்றியாளன் யார் என்பதை நபியே நாயகமே அந்த முஃமின்களுக்கு நீங்கள் பறைசாற்றுங்கள், சத்தமாக சொல்லுங்கள், அழுத்தி சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், நரகத்தை விட்டு பாதுகாக்க பெற்று, நன்றாக கவனிக்க வேண்டும், ஃபமன் சுஹ்சிஹ அனின் நார், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று விடுதலை பெற்று நரகத்தில் உள்ளே நுழையாமல், வ உத்கிலல் ஜன்னா, யார் சொர்க்கத்திலே நுழைகிறாரோ ஃபகத் ஃபாஸ், அவர்தான் உண்மையான வெற்றியாளன், உண்மையான முஃமினான வெற்றியாளன் என்று அல்லாஹ் முடிப்பான். அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த செல்வத்துடைய பாக்கியத்தை தருவான். இப்ப அல்லாஹ்வுடைய பார்வையிலே வெற்றியாளன் என்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய தகுதி, நாம் அடிக்கடி நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்கிறோம். இந்த உலக வாழ்க்கையை மாத்திரம் நம்பியவர்கள் அல்ல நம்ம. நமக்கு மறுமை வாழ்க்கை ஒன்று உண்டு, மரணத்திற்கு பின்னால் நிரந்தரமான வாழ்க்கை உண்டு என்று நம்பிய கூட்டம் நம்முடைய கூட்டம், இஸ்லாமிய கூட்டம், முஃமின்களுடைய கூட்டம். அல்லாஹ் அந்த ஈமானை புதுப்பிப்பதற்காக சொல்கிறான், ஃபமன் சுஹ்சிய அனின் நார் வ உத்கிலல் ஜன்னா. வெற்றியாளர், உண்மையான வெற்றியாளர், உலகத்தில் நீங்கள் எப்படி வேண்டுமானால் வாழ்ந்து கொள்ளுங்கள், ஆனால் உண்மையான வெற்றி என்பது சொர்க்கம் உங்களுக்கு கிடைத்தால்தான் நீங்கள் நிம்மதியானவர், உண்மையாளர், வெற்றியாளர் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்றோம், அல்லாஹ் சொன்ன அந்த வெற்றி நமக்கு கிடைக்குமா? அந்த வெற்றி வேண்டும்லங்க. துவா செய்யறோம், ஆமீன் சொல்றோம், அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு உலக முஸ்லிம்கள் அத்தனை பேருக்கும் நசீபாகட்டும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த நரக பாதுகாப்பு சொர்க்கத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் ரெண்டு தகுதியை வச்சிருக்கான். அந்த ரெண்டு தகுதியும் அசை போடுவது ஒவ்வொரு நாளினுடைய முடிவினுடைய கருத்தாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடத்தினுடைய முடிவிலையும் நாம் அசை போட்டு பார்க்க வேண்டும். ஆனா இந்த ரெண்டு தகுதியும் நம்மிடத்தில் இருக்கிறா அப்படிங்கிறத நாம் ஒவ்வொருத்தரும் என்னை நானே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும், உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். உலகத்திற்கு சொல்கிறோம், முஃமின்களுக்கு குறிப்பாக சொல்கிறோம், இந்த ரெண்டு தகுதி உங்களிடத்தில் இருந்தால் அல்லாஹ் சொன்ன அந்த வெற்றியாளன் என்பதை நாம் நெருங்கி விட்டோம் என்று அர்த்தம்.
ஆனா ஹதீஸ்ல படிச்சு பார்க்கும் பொழுது இந்த ஆயத்து, இந்த ஹதீஸ், இந்த தொடர் எல்லாவற்றையும் படித்து பார்க்கும் பொழுது பயமாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் சொன்ன, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ரெண்டு தகுதி நம்மிடத்தில் முழுமையாக இருக்கிறதா என்றால் ஒவ்வொருவருக்கும் சந்தேகம்தான். முதல் தகுதி என்ன? அல்லாஹ் சொல்லுவான், நரக பாதுகாப்பு வெற்றி, சொர்க்கத்தில் நுழைந்தால் வெற்றி. அதற்கு முதல் தகுதி என்ன? அல்லாஹ்வால் ஏவப்பட்ட வணக்க வழிபாடுகளை முழுமையாக செய்திருக்க வேண்டும். அல்லாஹ்வால் ஏவப்பட்ட தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜி, தான தர்மங்கள், இது எல்லாவற்றையும் வாழக்கூடிய காலகட்டத்திலே நமக்கு விவரம் தெரிந்திருந்து முழுமையாக செய்திருக்க வேண்டும். இதை கேள்வி கேட்டான் அப்படின்னா முதல்ல இல்லைன்னு சொல்லக்கூடிய ஹஸ்ரத்தா தான் இருப்பார், அப்படிதான்? ஏன்னா முழுமையாக நாம செய்திருப்போமா? சந்தேகம். சரி, இது முதல் தகுதி. முதல்ல நாம வந்து மார்க் வாங்க முடியல. ரெண்டாவதாக அல்லாஹ் ஒன்றை சொல்லுவான், அது இன்னும் பயங்கரமாக இருக்கிறது. நரக பாதுகாப்பு, சொர்க்கம், இந்த ரெண்டுக்கும் முதல் தகுதியாக முழுமையான அமல் செய்திருக்கிறீர்களா? அல்லாஹ் கேள்வி கேட்பான். பதில் இல்லை, யாரிடத்திலும் இல்லை. எத்தனை பேர்கள் எத்தனை வக்து தொழுதோம்னா நம்மளால சொல்லிட முடியும். கூடி கழிச்சு பார்த்தோம்னா அந்த பத்து வருஷத்துக்கு இத்தனை நாள் தொழுதுருப்போம்னு சொல்ல முடியும். எத்தனை வக்தை விட்டோம் அது யாருக்கும் கணக்கு சொல்ல முடியாது. என்ன குர்ஆன் ஓதினோம் கணக்கு சொல்ல முடியாது. ஜக்காத் எவ்வளவு கொடுத்தோம் கணக்கு சொல்ல முடியாது. அப்படி என்றால் முழுமையான அமல் என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இல்லை. என்ன செய்வது? அடுத்த தகுதி அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பாவத்தை விட்டும் தவிர்த்திருக்க வேண்டும். முதல்ல ஜீரோ, ரெண்டாவது கேட்கவே வேண்டாம். இந்த உலகத்துல பாவம் செய்யாத ஆட்கள் யாருமே கிடையாது, எல்லோரும் பாவம் செய்திருக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஃபமன் சுஹ்ஸிய அனின் நாரி வ உத்கில ஜன்னா, நரக பாதுகாப்பும் சொர்க்கத்தில் நுழைவதும் இந்த ரெண்டு தகுதி யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கே நான் கொடுப்பேன் என்று அந்த ஆயத்தை முடிக்கிறான். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் நாம் என்ன செய்வது? இந்த கேள்வியோடு இன்றைய ஜும்மா உரையை நாம் அணுகி பார்த்தோம் என்றால் நம்முடைய ஈமானை கொஞ்சம் புதுப்பிப்பதற்கும் அதை நோக்கி நாம் அடியெடுத்து வைப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதற்காக எனக்கும் உங்களுக்கும் உலகத்திற்கும் சொல்லிக் கொள்வோம். அல்லாஹ் இப்படி சொன்னாலும் கூட அல்லாஹ் மிக பெரும் கருணையாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட கருணையாக. இந்த ரெண்டும் நம்மிடத்திலே நிறைவாக இருக்காது என்பதை அல்லாஹ்வுக்கும் தெரியும், ரசூலுல்லாஹ்வுக்கும் தெரியும். அப்படித்தானே? முழுமையான அமல் கண்டிப்பாக எல்லோரிடத்திலும் இருக்காது, அல்லாஹ்வுக்கு நன்றாக தெரியும். சரி, வாழ்க்கையில் பாவம் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக நம்மிடத்தில் இருக்காது, இது அல்லாஹ்வுக்கும் தெரியும், ரசூலுல்லாஹ்வுக்கும் தெரியும். இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அடியார்கள் மீது கொண்ட அந்த அன்பை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தின் மீது கொண்ட அந்த பாசத்தை காட்டக்கூடிய விதத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் வெற்றியாகலாம். இந்த ரெண்டு இல்லை, முழுமையா இல்லை, அப்படித்தானே? ஆனால் அல்லாஹ் ரசூலும் போட்டி போட்டுக் கொண்டு சொல்வார்கள், இந்த ரெண்டில் உள்ள குறையை சரி செய்ய வேண்டும் என்றால் உங்களிடத்தில் சில பண்புகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
அமலில் குறை, அதற்கு இன்னென்ன பண்புகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். பாவத்திலிருந்து மீட்சி, பாவத்தை போக்கக்கூடிய இன்னென்ன காரியங்களை செய்து விட்டீர்கள் என்றால் இந்த ரெண்டு குறையும் நிவர்த்தியாகிவிடும். நான் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் உங்களுக்கு வாஜிபாகிவிடும். அல்லாஹ் நசீபாக்குவான். அப்ப அமல்களில் ஏற்பட்ட குறையை முழுமையான அமல், நிறைவான ஐந்து வக்து தொழுகை, நிறைவான நோன்பு, நிறைவான ஸகாத், நிறைவான ஹஜ், இதுதான் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தரும். நிறைவு என்பது யாரிடத்திலும் இல்லை, எல்லோரிடத்திலும் குறை இருக்கிறது. அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள், அமல்களில் ஏற்பட்ட குறையை நிவர்த்தி செய்வதற்காக சில சமயத்தில் தொழுவாம விட்டுருக்கலாம், சில சமயத்தில் நோன்பு இல்லாம போயிருக்கலாம், சில சமயத்துல ஜக்காத்து கொடுக்காம இருந்திருக்கலாம், தான தர்மங்கள் அசால்ட்டா இருந்திருக்கலாம். இதையெல்லாம் நிவர்த்தி எது செய்யும் தெரியுமா என்று கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அமல்களில் உள்ள குறையை நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் நஃபில்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அருமையான வார்த்தை பாருங்க. ஃபர்துல குறை ஏற்பட்டு விட்டது, முழுமையான கடமை நமக்கு இல்லை, இதை எது நிவர்த்தி செய்யும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, சில சமயத்துல யாரையாச்சும் பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியிருப்போம், அப்படிதானே? இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் உங்களுடைய குறையை நிவர்த்தி செய்யும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நம்மள பல பேர்கள் சலாம் சொல்ல யோசிக்கிறோம். சில சில அமல்கள் மீது நீங்கள் கவனம் செலுத்துவது உங்களுடைய முழுமைக்கு அது காரணமாக அமையும். என்றோ இரண்டு ரக்காத் சந்தோஷமாக தொழுதிருப்போம், அது ஒரு ஃபர்தை விட்டதற்கு அல்லாஹ் குறையை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு காரணமாக அமைத்திருப்பான். வேண்டா வெறுப்பாக செய்த ஒரு தர்மம் நம்முடைய சக்காத்துடைய குறையை நிவர்த்தி செய்ய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் கொண்ட அக்கறை இந்த வார்த்தையில் வெளிப்படுகிறது. கண்ணியமான முழுமையான அமல் இருந்தால்தான் சொர்க்கம், அது நம்மிடத்தில் இல்லை. அது எது நிவர்த்தி செய்யும்? சின்ன சின்ன அமல்கள் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்கள். என்றோ தூங்கிட்டே சொன்ன ஒரு அல்ஹம்துலில்லாஹ் தானங்க, வாழ்க்கை முழுவதும் பாவம் செய்த ஒருவனுக்கு சொர்க்கத்தை பெற்று தந்தது. அல்லாஹ் சொல்வான் அல்லவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் அல்லவா, வாழ்க்கை முழுவதும் பாவம் செய்தவன் ஒரு முறை அசால்ட்டாக திரும்பி படுக்கின்ற பொழுது அவனுக்கு ஏப்பம் வருகிறது. நன்றாக கவனிக்க வேண்டும். இமாம் கஸாலி அவர்கள் சொல்வார்கள், ஒரு ஏப்பத்திற்காக அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒற்றை வார்த்தை தான் அவனுடைய ஒரு அமல். அல்லாஹ் அதை சந்தோஷப்பட்டு அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்ததாக இமாம் கஸாலி அவர்கள் குறிப்பிடுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ் மாத்திரம் போதாது, அல்லாஹ் அவன் மீது சந்தோஷப்பட்டால் கொடுத்தான். நம்முடைய நிலைமை எப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தான் தெரியும். எதற்காக சொல்கிறேன் என்றால், சின்ன சின்ன முழுமையான அமல் செய்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது, இருக்க இருக்க முடியாது கண்ணியமானவர்கள். அது நபிமார்களுக்கு சொந்தமானது, சஹாபாக்களுக்கு சொந்தமானது, வலியுல்லாக்களுக்கு சொந்தமானது, அவுலியாக்களுக்கு சொந்தமானது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அப்பப்ப சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன குறைகள் ஏற்படத்தான் செய்யும். அப்படி ஏற்பட்டுட்டு நமக்கென்ன இருக்கக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் நம் மீது அக்கறை கொண்டு சொல்கிறான், நீங்கள் சின்ன சின்ன அமல்கள் மீது கவனம் செலுத்துங்கள். ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில், ஒரு சலாம், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு திக்ர், ஏதோ ஒன்று. ஒரு சமயம் குர்ஆன் ஓதுவது.
இந்த அமல்கள் எல்லாம் முழுமையை படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். உங்களுக்கு ஏற்பட்ட குறைகள், என்றாவது தொழுகாமல் இருந்திருப்பீர்கள், சுபுகை விட்டிருப்பீர்கள், பரலை விட்டிருப்பீர்கள், அதற்கெல்லாம் இது நிவர்த்தியாக அமைந்துவிடும். அமல்களுடைய குறையை நிவர்த்தி செய்வதற்கு அல்லாஹ்வால் இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மிக அற்புதமான கிஃப்ட் தான் கண்ணியமானவர்களே. சின்ன சின்ன அமல்கள் மீது நாம் செய்யக்கூடிய கவனம். கொட்டாய் விடும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க, வாயை மறைச்சி அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு சாதாரண சின்ன அமல், எல்லாரும் செய்ய முடியும். ஆனா நம்ம எத்தனை பேர்கள் செய்திருக்கிறோம்? அப்படி செய்தால் என்ன, நம்முடைய அமலில் ஏற்பட்ட குறையை இது நிவர்த்தி செய்யும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தும்முனா அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சின்ன அமல். அட செருப்பு போடுறோம், வலது காலில் செருப்பு போட்டா இது ஒரு சின்ன அமல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலது காலில் செருப்பு போடுறோம். என் நபி சொன்னார்கள், நான் வலது காலில் செருப்பு அணிகிறேன், இதுவும் சின்ன அமல் தான், இதுவும் உங்களுடைய பலனில் ஏற்பட்ட குறையை நிவர்த்தி செய்யும் சொன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அற்புதமான விஷயம். அட டீ குடிக்கிறோம், அன்றாடம் தண்ணீர் சாப்பிடுறோம். ஒருத்தர் நிக்க நின்று குடிக்கிறாரு, சரி உட்கார்ந்து குடிப்போம், ஏன்னா சல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற நினைப்புல உட்கார்ந்து குடிக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுவும் உங்களுடைய அமலை முழுமைப்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் நமக்கு சொர்க்கத்தை பெற்று தருவதெல்லாம் இது போன்ற சின்ன சின்ன காரியங்கள் தான் கண்ணியமானவர்களே. அதில் கவனமாக இருப்பதற்காகத்தான் நாம் ஞாபகப்படுத்துகிறோம். இடதுகை பழக்கமுடையவர் தான் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார் என்பதற்காக வலது கையில் குடிக்கிறாரா, அவருக்கும் முழுமையான அமல் கிடைக்கும், சொர்க்கம் நசீபாகும். அல்லாஹ் நசீபாக்குவானா. இந்த சின்ன சின்ன அமல்கள் மீது நாம் செய்யக்கூடிய கவனம், நம்மிடத்திலிருந்து முழுமையான அமல் ஏற்படாது. ஏனென்றால் பலகீனமான மனிதர்கள் அந்த முழுமையான அமலுக்கு அல்லாஹ் தஆலா இதை போட்டு நிவர்த்தி செய்வது என்று சொல்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. இது அமல்களில் ஏற்பட்ட குறையை நிவர்த்தி செய்வதற்கு உண்டான ஒரு வழி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அதற்கு அடுத்து இந்த உம்மத்தின் மீதும் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்தின் மீது கொண்ட அக்கறை, சுப்ஹானல்லாஹ். பெருமானாருடைய ஒற்றை வார்த்தை, அல்லாஹ்வுடைய ஒற்றை வார்த்தை எவ்வளவு பெரிய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்து என்னங்க, பாவம் செய்யாத வாழ்க்கை சாத்தியமே இல்லை, அப்படிதானே? யாராலும் சாத்தியம் இல்லை. எப்ப பார்த்தாலும் பாவத்திலே நாம் சுழண்டு கொண்டுதான் இருக்கிறோம், உழண்டு கொண்டுதான் இருக்கிறோம். ஏதோ ஒரு பாவம் எல்லோரிடத்திலும் ஏதாவது ஒரு சமயத்தில் எப்படியோ ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கிறது, அதில் சந்தேகமே இல்லை. பார்க்கக்கூடிய பார்வையில் கண்ணியம் இல்லை, பேசக்கூடிய பேச்சில் உண்மை இல்லை, நடக்கக்கூடிய நடையில் பொய் இருக்கிறது. இப்படி எல்லா வகையிலும் பாவத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் பாவம் இல்லாத வாழ்க்கைக்கு தான் சொர்க்கம் தருவேன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கொண்ட அக்கறையில் ஒரு அற்புதமான வார்த்தையை வெளிப்படுத்துவார். இந்த பாவத்தை தொலைப்பதற்கு இந்த பாவத்தை தொலைப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வழி இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இதில் நாம கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதுங்க. ஏன்னா பாவிகள் நாம் எல்லாரும் பாவம் செய்கிறவர்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஆச்சரியமா இருக்கும். நான் சொன்னேன் அல்ல, அல்லாஹ் சொன்ன ஒற்றை வார்த்தையும் இந்த உம்மத்திற்கு கிடைத்த கிட்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தையும் இந்த உம்மத்திற்கு கிடைத்த கிட்டு, இந்த ரெண்டையும் இந்த வருடத்துடைய நிறைவிலே நாம் திரும்பி பார்க்கிறோம். இதோ ஹிஜ்ரி புத்தாண்டு நிறைவு பெறுகிறது, அடுத்த புத்தாண்டு பிறக்கப் போகிறது. என்ன சாதித்தோம் என்ற கேள்வியோடு நாம் இந்த நாட்களை திரும்பி பார்த்தோம் என்றால் நமக்கு பதிலாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஞாபகப்படுத்துகிறோம். அமலில் ஏற்பட்ட குறையை நிவர்த்தி செய்ய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணத்தை சொல்லிவிட்டார்கள். வாழ்க்கையில் ஏற்பட்ட பாவத்தை துடைப்பதற்கு ஒரு அற்புதமான வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வும் போட்டி போட்டுக் கொண்டு சொல்லித் தருகிறார்கள். அதற்கு முன்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என்ன அருமையான வார்த்தை பாருங்கள், குல்லு பனி ஆதம் ஹத்தாவும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் தப்ரானியில் இடம்பெற்றிருக்கிறது, அஹ்மதில் இடம்பெற்றிருக்கிறது. என்ன சொல்றாங்க? குல்லு பனி ஆதம் ஹத்தாவும், ஆதமுடைய எல்லா மக்களும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொல்றாங்க, மூமின்கள் அப்படி கூட சொல்லல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதமுடைய எல்லா மக்களும், அதுல எல்லாரும் அடங்குவாங்க. அது படித்தவர் அடங்குவார், படிக்காதவர், ஹஸரத்து, மாணவர், தொண்டர், ஆண், பெண், குழந்தை, குடும்ப தலைவன், சமுதாய தலைவன், எல்லாரும் வருவாங்க. அப்படித்தானே? குல்லு பனி ஆதம் ஹத்தாவும், எல்லாருமே தவறிழைக்கக்கூடியவர் தான். ஆனால் ஹைருல் ஹத்தாயி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த தவறிழைப்பவர்கள் மிகச்சிறந்தவர் யார் தெரியுமா? மிகச்சிறந்தவர் யார் தெரியுமா? அத்தவ்வாபூன், அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய பாவத்திற்காக வருந்தி துஆ செய்யக்கூடியவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வராங்க? நம்முடைய பலகீனமான ஈமானின் காரணமாக பாவங்கள் ஏற்படத்தான் செய்யும். அப்படி ஏற்படுகின்ற பொழுது உங்களில் சிறந்தவர் யார் என்றால், யா அல்லாஹ் இப்படி செய்துவிட்டு என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறாரே, அவர்தான் மிகச்சிறந்தவர் என்ற ஒரு சுப செய்தியை சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தடுத்து சொல்வார்கள் பாருங்கள், நம்முடைய பாவம் அகல்வதற்காக. நான் ஆரம்பத்தில் சொல்லிவிட்டேன், இங்கே யாரிடத்தில் கேட்டாலும் நான் பாவம் செய்யலை என்று சொல்லக்கூடிய தகுதி யாருக்குமே கிடையாது. எல்லோரும் ஏதோ ஒரு விதத்திலே பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பாவத்தை நீக்குவதற்கு உண்டான வழியை அல்லாஹ்வும் ரசூலும் போட்டி போட்டுக் கொண்டு காட்டுவார். அதை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் சிறந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி எல்லாருமே தவறிழைக்கின்றோம். அப்ப தௌபா செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லுவான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், என்ன அருமையான வார்த்தை, நாமெல்லாம் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டிய வார்த்தை. என்ன சொல்றாங்க? வஅகீமு ஸலாத்த தரஃபை நஹாரி வ சுல்ஃபம் மினல் லைல் இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நபியே நாயகமே, என்னுடைய அந்த முஃமின்களிடத்திலே சொல்லுங்கள், என்னை கொண்டு ஈமான் கொண்ட சொல்லுங்கள், அவர்களுக்கு பாவமில்லாத வாழ்க்கையும் முழுமையான அமல் தான் சொர்க்கத்தை பெற்றுத் தரும். ஆனால் இந்த ரெண்டுமே அவர்களுக்கு ஏற்படுவது என்பது சாத்தியமில்லை. ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்ட அமலினுடைய குறையை நிவர்த்தி செய்வதற்கும் ஒரு வழி இருக்கிறது, அந்த பாவத்தை போக்குவதற்கும் வழி இருக்கிறது. அது என்ன வழி என்றால், இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத், சின்ன சின்ன நல்ல காரியங்களை அவர்களை செய்ய சொல்லுங்கள், அவரிடத்திலிருந்து ஏற்பட்ட கெட்டதை நான் மறந்து விடுகிறேன், மன்னித்து விடுகிறேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை.
பாவம் செய்து விட்டோம், ஒருத்தர் அநியாயமா என்ன செஞ்சிட்டோம், சொத்து அபகரிச்சிட்டோம், அல்லது அடிச்சிட்டோம், அல்லது திட்டிட்டோம், அல்லது அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டோம். நமக்கு தெரியும் இது அநியாயம் என்று. இந்த பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் சொல்கிறான், இப்படி பல பாவங்கள் அப்படித்தானே நம்முடைய வாழ்க்கையில நாம் திரும்பி பார்த்தோம் என்றால் ஒவ்வொருவரும் சொல்லலாம் என்னென்ன பாவங்களை செய்திருக்கோம் என்று. அந்த பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத், ஏற்பட்டுவிட்ட இந்த தீயவைகளை, இந்த தீமைகளை, இந்த தீயவைகளை, இந்த கெட்டதை நீங்கள் செய்யக்கூடிய ஏதோ ஒரு நன்மை அதை போக்கிவிடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது உம்மத்துக்கு கிடைத்த பெரிய கிஃப்ட். நீ செஞ்ச பாவத்திற்கு நான் தண்டனை கொடுப்பேன் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் என்ன ஆகுது? யாரும் தப்ப முடியாது. ஆனால் நம் மீது கொண்ட கருணையின் காரணமாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு சலுகை என்ன அப்படின்னா, எப்ப பாவம் செஞ்சிட்டியா, சரி அப்படின்னா கொஞ்சம் நன்மையும் செய்ய முயற்சி செய், சில நல்ல விஷயங்களையும் பண்ணு. சர்தார் இதுக்கு உதாரணம் சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, அதாவது ஒரு முஃமினை தன்னுடைய பெற்றோரை சந்தோஷ கண்ணோடு பார்க்கிறானே, இது ஒரு நல்ல காரியம் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார். நம்ம எத்தனை பேருக்கு அப்படி செஞ்சிருக்கோம்? நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை சந்தோஷமாக பார்ப்பது என்பது உங்களிடத்திலிருந்து ஏற்பட்ட பாவத்தை போக்கக்கூடிய ஒரு வழி என்று பெருமானார் அவர்கள் சொல்கிறார். எந்த மார்க்கம் எந்த மார்க்கம் இப்படி சொல்லியிருக்காரு? ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு சாதாரண வழிகாட்டும் ஒரு அட்ரஸ் வச்சு எங்கன்னு கேட்கிறாரு, இப்படி போய் அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் கிடைக்கும் என்று சொல்வது இருக்கிறதே. பெருமானார் சொன்னார்கள், இது உங்களுடைய பாவத்தை போக்கும் என்று சொன்னார்கள். இன்னல் ஹசனாத்தி இது செய்யாது, உங்களிடத்தில் இருந்து ஏற்படக்கூடிய நல்ல விஷயம் அது உங்களிடத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பாவத்தை போக்கிக் கொண்டே இருக்கும் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். அப்படித்தானே பாதையில் நடந்து போயிருக்கக்கூடாது சமயத்திலே கிடந்த ஒரு முள் யாருடைய காலிலும் தைத்து விடக்கூடாது என்ற எண்ணத்திலோ அல்லது சும்மா சாதாரணமாக எந்த எண்ணமும் இல்லாமல் அகற்றி ஓடம் ஓரமாக போடுகிறோம் என்றால் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவத்தை போக்கக்கூடிய அற்புதமான செயலை நீங்கள் செய்துவிட்டீர்கள் என்று சொல்கிறார். அது இது உம்மத்தை முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த கிஃப்ட் கண்ணியமானது. இன்னல் ஹசனாத்தி இது செய்யாது, நம்மிடத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், ஒருத்தர் நல்ல செஞ்சிட்டாரு அவரை பாராட்டுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்லதை செய்வதை பாராட்டுவது என்னுடைய பண்பு. யார் இதை செய்கிறாரோ அவர் தன்னுடைய பாவத்தில் ஒரு பங்கை குறைத்து விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுருங்க சொல்றாங்க, நம்மிடத்தில் இருந்து ஏற்படக்கூடிய எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும் இதுதான் அதுதான் என்று கிடையாது கண்ணியமானவர்களே. பள்ளிவாசல்ல வந்து சும்மா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, ஒண்ணுமே செய்யல, அடுத்த பக்தி எதிர்பார்த்து பேசாம உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் ஓத தெரியாது, எப்படி தொழுவுன்னு தெரியாது, எப்படி சலாம் சொல்லணும்னு தெரியாது, எப்படி ருக்கு செய்யறது எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லோரும் சேர்ந்து தொழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக பள்ளிவாசல் வந்து தாமதப்படுத்துகிறார், உட்கார்ந்துறார், இன்னும் சொல்ல போறாங்க தூங்குறாருன்னே வச்சுக்கோங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் ஹஸனாத்தி யுதுஹிபுன ஸய்யிஆத். எத்தனையோ பேர்கள் எங்கெல்லாமோ சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்த வக்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாலே இந்த நல்ல காரியம் இவருடைய பல பாவத்தை போக்கிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் ரெண்டு தகுதியை வைத்திருந்தான். அமல்களில் ஏற்பட்ட குறை அது முழுமையாக இருந்தால் தான் சொர்க்கம். அதற்கு ஒரு வழி சின்ன சின்ன அமல்கள் மீது கவனம். நம்மிடத்திலிருந்து ஏற்பட்ட பாவங்களை தொலைப்பதற்கு நல்ல விஷயங்கள் நம்மால் முடிந்த அளவுக்கு செய்ய வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரிதான், எதுவாக மன்னிப்பது சாதாரண சரதார சொன்னாங்க, ஏங்க உங்களால எல்லா தண்டனையும் கொடுக்க முடியும், உங்களுக்கு பவர் இருக்கிறது, உங்களுக்கு தகுதி இருக்கிறது, செஞ்சவர் வந்து தப்ப ஒத்துக்கிட்டாரு, இப்ப தண்டனை கொடுத்தா அது இஸ்லாமிய பார்வையிலும் தவறு கிடையாது, மற்றவர்களுடைய பார்வையிலும் தவறு தவறு கிடையாது, அவரை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் தண்டிக்கலாம். அந்த சமயத்தில் அல்லாஹ்வுக்காக மன்னிக்கிறேன் என்று நீங்கள் மனதிலே நினைக்கின்று மன்னித்து விடுகின்றீர்கள் அல்லவா, இது உங்களிடத்திலிருந்து ஏற்பட்ட ஏதோ ஒரு பாவத்தை அல்லாஹ் போக்குவதற்கு ஒரு வழியாக ஆக்குகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நிறைய ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கண்ணியமானவர்கள், ஒன்றே ஒன்றுதான், நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்திலே நம்மிடத்திலிருந்து முழுமையான அமல் அது சாத்தியமில்லை, பாவம் இல்லாத வாழ்க்கை அது சாத்தியமில்லை. ஆனால் இந்த ரெண்டையும் நிவர்த்தி செய்வதற்குண்டான வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிவிட்டார்கள். சின்ன சின்ன அமல்கள் மீது கவனம் செலுத்துவோம். நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதை நம்மிடத்திலிருந்து வெளிப்படுவதற்கு ஒரு சின்ன முயற்சி, அது நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதிலே சந்தேகமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே அவையில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது இந்த வாசல் வழியா வரக்கூடியவரை பாருங்க, அந்த வாசல் வழியா வரக்கூடியவரை பாருங்க, சொர்க்கவாசியை பாருங்கன்னு தானே சொல்றாங்க. தபரானியில ஒரு ஹதீஸ் வருகிறது, இந்த தெரு வழியா ஒருத்தர் வருவாரு, யாராவது சொர்க்கவாசியை பார்க்கணும் அவரை பார்த்துக்கங்கன்னு சொல்லி ச-, சஹாபாக்கிட்ட சொல்றாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவு. அல்லாஹ் சொன்னான், யார் வெற்றியாளன்? எவர் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைகிறாரோ அவர்தான் வெற்றியாளன். சொர்க்கமா நரகமா என்ற தீர்ப்பு எங்கே கிடைக்கும்? நாளை மறுமையிலே நம்முடைய அமல்கள் பரிசோதிக்கப்பட்டு நமக்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு அதற்கு பிறகுதான் நல்லவனா கெட்டவனா என்ற முடிவுக்கு வந்ததற்கு பின்னால் சொர்க்கம் கிடைக்கும். சல்லல்லாஹு சொன்னாங்க, அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கவாசியை நீங்க பார்க்கணும்னா அந்த தெருல பாருங்கன்னு சொல்றாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். பார்க்கிறார்கள், சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்து வருகிறார். எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். ஆனா எதுவும் சொல்லவில்லை. எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, மூன்று நாள் இந்த விஷயம் நடக்குது. அடுத்த நாள் சல்லல்லாஹு சொல்றாங்க, நேற்று யாராவது சொர்க்கவாசியை பார்க்கலன்னு நினைச்சீங்கன்னா இப்ப இன்னொரு தெருவை காட்டி, மதீனாவுக்கு ரெண்டு மூணு தெருக்கள் உண்டு, இந்த தெருவாக வருவார், அவரை பார்த்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதும் சஅத் வருகிறார். இன்னொரு தெரு வழியாக காட்டி அப்பொழுதும் காட்டுகிறார்கள், இந்த வழியாக ஒருவர் வருவார், அவர் சொர்க்கவாசியை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதும் சஅத் வருகிறார். சஅத் ரலியல்லாஹு தஆலா அம்ர் இப்னு ஆஸ் வந்து அவர்கள் அறிவிக்கிறார்கள், எனக்கு ஆச்சரியப்பட்டு சஅத் அவர்களை போய் கேட்டேன், நீங்கள் அப்படி என்ன அமல் செய்து விட்டீர்கள்? அல்லாஹ் சொல்றான், முழுமையான அமலும் பாவமில்லாத வாழ்க்கையும் தான் சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்று. ஆனால் வாழக்கூடிய காலத்திலே உங்களை சொர்க்கவாசி என்று பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்களே, அப்படி என்ன அமல் செய்து விட்டீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்ன ஒற்றை வார்த்தை நாம் பின்பற்ற முயற்சித்தோம் என்றால் நமக்கும் அந்த சொர்க்கம் உறுதி என்பதிலே சந்தேகமில்லை. கண்ணியமானவர்கள், சாதவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், என்னுடைய உள்ளத்திலே, அதாவது அமல் செய்தால் சொர்க்கம், நல்ல மீது கவனம் செலுத்தினால் சொர்க்கம், பாவத்தை விட்டால் சொர்க்கம் என்பதை தாண்டி சில சமயத்துல பேசாம இருந்தாலே சொர்க்கம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் என்னுடைய உள்ளத்திலே என்னுடைய சகோதரர்களை பற்றி, என்னுடைய உடன் பிறந்த சகோதரரும் சரி, என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்களை பற்றி எப்பொழுதுமே தீய எண்ணம் வைத்தது கிடையாது என்று சொல்கிறார். அருமையான வார்த்தை பாருங்க. அவர் யாருக்கும் உதவி செய்யல, யாருக்கும் எதுவும் செய்யல, ஆனா யாரை பற்றி நான் தவறாக எண்ணியதே கிடையாது. வஞ்சகமான என்னுடைய எண்ணம் என்னிடத்தில் உள்ளத்தில் இல்லை, பொறாமை எண்ணம் என்னிடத்தில் உள்ள உள்ளத்தில் கிடையாது. அவர் முன்னேறுகிறார், அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், எந்த பொறாமையும் எனக்கு கிடையாது. அவர் நல்லவன் செய்கிறார், எந்த பொறாமையும் எனக்கு கிடையாது. சுருங்க சொன்னால் யாரை பற்றியும் தவறான எண்ணத்தை என் உள்ளத்தில் நான் எப்பொழுதுமே வைத்துக் கொள்வது கிடையாது. அமர் ஆஸ் அவர்கள் சொல்கிறார், இந்த உயர்ந்த பண்பு தான் உங்களுக்கு வாழக்கூடிய காலத்திலே சொர்க்கத்தை பெற்றுத் தந்தது என்று சொன்னார்கள் என்றால், நாம் சில சமயத்தில் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அது போன்ற தீய எண்ணங்களை களைந்தாலே போதும் சகோதரர்களே, நாளை மறுமை நமக்கு வெற்றிகரமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட வெற்றியாளர் கூட்டத்தில் நம்ம எல்லாம் சேர்த்து வைப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, முழுமையான அமலில் ஏற்பட்ட குறைகளை நபிகள் மூலமாக நல்லோர்கள் சேர்த்தார்களே, அந்த நல்லோர்களில் நம்மையும் அல்லாஹ் சேர்த்தருவானாக. பாவமில்லாத வாழ்க்கைக்கு சின்ன சின்ன ஹசனாத்துகள், சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானே, அப்படி வெளிப்படக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இதையெல்லாம் தாண்டி வஞ்சகம் இல்லா, பொறாமை இல்லா, நல்ல எண்ணங்களோடு நம்மை அல்லாஹ் வாழ செய்வானாக. இந்த நல்ல துவா உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.